வந்து காய் இந்த டைரக்ஷன் விடக்கூடாதுங்க. இந்த டைரக்ஷன் விட்டீங்கன்னா காய் உடச்சிருங்க. இப்படி விட்டீங்கன்னா தான் வந்து காய் டேமேஜ் ஆகும் வருங்க.
ஆனா
சேஃப்டியில் எதுவும் பண்ணாதுங்க. இது வரையும் நம்ம கை போடாங்க. இங்கே பாருங்க, கை உள்ளே விட்றா, ஒன்றும் பண்ணல. சேஃப்டி பற்றியில் பிரச்சனை இல்லை.
விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து விவசாய தொழிலுக்கு வந்து ஆட்கள் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது எல்லாத்தோட வருத்தமாவே இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய தோப்பு வச்சுக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா தேங்காய் எடுத்து போடுறதுல இருந்து அதுக்கு எடுத்து கொண்டாந்து சேர்த்து அதை உரிச்சு கொண்டே களத்துல சேர்த்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலா இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இயந்திரத்தை வந்து நம்ம பக்கத்துல ஒரு நண்பர் வந்து எடுத்து செஞ்சுட்டு இருக்காரு. அது என்ன டீட்டெயில், அந்த மட்டை உரிக்கும் இயந்திரம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத அவர்கிட்டே தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்
உங்க பேர் சொல்லுங்கன்னா, நீங்க எந்த ஊரு, உங்க டீட்டெயில் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அண்ணா. நம்ம பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவேக்குங்க. நம்ம வந்து Chennimalai, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் Chennimalai க்கு பக்கத்துலங்க ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் ஆள் எல்லாத்துக்குமே பற்றாக்குறை ஆகிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம புதுசாக ஏதோ ஒன்று பண்ணலான்னு சொல்லிங்க. தேங்காய் மட்டை வாங்குறதுக்கு வந்து இத்தனை நாளாக வந்து மிஷின் இல்லைங்க. இருந்தது கரண்ட்டில் இருந்ததுங்க. இப்போ சப்போஸ் இந்த தோப்புலாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதி கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம லாங்கிலிருந்து கொண்டு டீசல் இன்ஜின் வச்சாலே நம்ம இழுத்துட்டு வரக்கு டிராக்டர் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது. சரி நம்ம ஒரு மாற்றா வந்து நம்ம பிடிஓவில் அட்டாச்மெண்ட் பண்ணி ஓட்டினா போகுது அப்படின்னு சொல்லிட்டுங்க இப்போ நம்ம பிடிஓ அட்டாச்மெண்ட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
இந்த இயந்திரம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இயங்குதுங்கன்னா நீங்க வந்து எப்படி எப்படி பிரிச்சு கொடுங்க. இப்போ சப்போஸ் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நம்ம வந்து எத்தனை காய் வரைக்கும் மட்டை உரிக்க முடியும்
ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு காய் வாங்கலாங்க வாங்கலாங்க.
வாங்கலாங்க. இப்போ வந்து எத்தனை ஆட்கள் இதுக்கு தேவைப்படுதுங்கண்ணா?
இப்போதைக்கு ஒரு மூணு ஆட்கள் தேவைப்படுதுங்க.
ஆ, மூணு ஆள் தேவைப்படுது.
காய் எடுத்து அங்கே வைக்கிறதுங்க, மிஷினில் ஒரு ஆள் வைக்கிறதுங்க.
சரிங்க,
அங்கே அந்த குடுமையை எடுக்க எடுத்து வர்ற மாதிரி இருந்ததுன்னா குடுமை இல்லாமல் வேணும்னா மூணு பேர் தேவைப்படுங்க. இல்லை எங்களுக்கு குடுமையோட காய் வேணும்னா ரெண்டு பேரே போதும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் பார்த்துருப்பீங்க, லொட்டா வெட்டுற இந்த மாதிரிலாம் ஓடுறதெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி அந்த செட்டப்லிங்க பிடிஓலேருந்து எடுத்துங்க நம்ம இங்கேருந்து அவுட்புட் வருங்க. டிராக்டர்லேருந்து இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணி பிடிஓ ஆன் பண்ணோம்னா அங்கேருந்து அவுட்புட் வருங்க.
ஓகே. இங்க இங்கிருந்து நமக்கு நார்மலா ஒரு ரொட்டாவேட்டருங்கிற அந்த கலப்பை ஓட்டுற இதுலயே தான் ஓடிட்டு இருக்கு.
அது அதே கான்செப்ட் தானுங்க.
ஓகே.
வந்துன்னா நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட் இருக்குங்க. இதில் நம்ம வந்து ஒவ்வொரு காயை நம்ம உள்ளே வைக்கிறோங்க. உள்ளே வைக்கல பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சு மட்டை வாங்கிங்க. இதில் வந்து மட்டை வந்துருங்க தனியாக. நீங்கள் பார்த்துருப்பீங்க மட்டை வந்துருக்குது. உரிகை மட்டை வந்து இதில் வந்துருங்க.
இப்போ இந்த இடத்துல பார்த்தா நமக்கு வந்து ரெண்டு ஓப்பனிங் தெரியுதுங்கண்ணா.
ஆமாங்க
இப்போ இதுல எதுல வந்து காய் வருங்கண்ணா? இதுல
அண்ணா. இதில் வந்து நீங்கள் குடுமையோட கேட்டிங்கன்னா குடுமையோட அப்படியே வாங்கி இந்த கேப்பில் குடுமையோட வந்துருங்க.
சரிங்க.
சப்போஸ் எனக்கு களத்துக்கு நான் கொடுக்கணும், நான் வந்து எனக்கு மொட்டைக்காய் வேணுன்னீங்கன்னா இந்த சட்டரை நாங்கள் தூக்கி விட்டு
ஓ, இதை நாம பிளாக் பண்ணிட்டோம்னா அதுக்கு
லாக் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து இதில் உளுந்துங்க. இந்த கேப் இருக்குங்க கீழே, இதில் கேப் இருக்குங்க.
ஓகே.
இது மூலியமாக வந்துங்க குடும்பக்காய் வந்து இதில் குடுமை கீழே இழுத்து சக் பண்ணி கீழே குடும்பம் போயிருங்க.
ஓ
அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து காய் வந்துருங்க.
ஓகே ஓகே. கீழே இதுதான் வந்து கீழே போட்ட குடுமி இல்லைங்களா?
இதில்
இது இதெல்லாம் வந்து பிச்சை குடுமி இல்லையா?
ஆமாங்க, பிச்சை குடுமை. ஆமாங்க.
சரிங்கண்ணா, ஓகே ஓகே. இப்போ காய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தோப்புல ஒவ்வொரு சைஸ் வரும். இப்போ இது எல்லாமே உரிச்ச காய் இல்லைங்களா?
இது எல்லாமே உரிச்சு எங்கே பாருங்க, இத்த ஒரு சை இந்த சைஸ் வரல உரிச்சிருக்குதுங்க பார்த்துக்குங்க.
வரக்காய் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
ரொம்ப தண்ணி அதை வந்து காயிலேயே வந்து தண்ணி சுத்தமா இருக்காது.
ஆமாங்க, எல்லா காயும் உரிச்சிருங்க,
அந்த காய் உரிச்சிருமா? மொத்தமா வந்து நீங்க ஒரு சொல்றத பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இரநூறு காய்ங்கிறப்போ ஒரு மூணு ஆளோட இதுல வந்து முடிஞ்சிருது.
முடிஞ்சிருங்க.
நம்ம வந்து மூணு ஆளுங்கிறது கம்பல்சரி தேவைப்படுமா இல்லை அதை விட ஆளுக்கு கம்மியா இருந்தா போதுமா?
நம்ம பார்க்குறது இதுதான் வச்சுக்கோங்களேன். மிஷின் நம்ம ஹேண்டில் பண்ண தெரிஞ்சால் ரெண்டு ஆளுக்கு கூட போதுங்க.
போதுங்க,
இதாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் காய் வந்து சீக்கிரம் வந்து மாட்டோம்.
சீக்கிரம் ஆயிரும்.
ஆனால் இதெல்லாம் எதுவும் பண்ணாதுங்க. இது வரையும் நம்ம கை போடாங்க. இங்கே பாருங்க, கை உள்ளே விட்றா, ஒன்றும் பண்ணல. சேஃப்டி பற்றியில பிரச்சனை இருக்குங்க. நம்ம வந்து காய் இந்த டைரக்ஷனில் விடக்கூடாதுங்க. இந்த டைரக்ஷனில் விட்டீங்கன்னா காய் உடச்சிருங்க. இப்படி வெட்டிங்கன்னா தான் வந்து காய் டேமேஜ் ஆகாமல் வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி ஓடி இருக்குங்க, தோப்பு இவங்களு தானுங்க, நீங்கள் பக்கத்து ஊருக்கார தோப்பு தானுங்க, காய் மட்டை வாங்கியிருக்கு. நீங்கள் வந்து review அவங்ககிட்டே கேட்கலாங்க.
அண்ணா வணக்கம்.
வாங்க.
எப்படி உரிக்குதுங்க அது?
நல்லா உரிக்குதுங்க. ஆள் உரிக்கிறதுக்கு இது பரவாயில்ல.
பரவாயில்லைங்க.
இது நம்ம சௌகரியத்துக்கு வந்து ஓட்டி விட்டுறாங்க.
சரிங்க, நல்லா இருக்குதுங்க.
ஆனால் உரிக்கிறது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
எந்த காய் இந்த சேதாரம் இது?
ஆ, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க,
நல்லா ஆள் உரிக்கிறாப்புலையும் நல்லா உரிக்கிறாங்க.
உரிச்சிருது. சரிங்க, நன்றிங்க. எப்படி அந்த இயந்திரம் வேலை செய்யுங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது லைவா நம்ம வந்து அவர்கிட்ட எப்படி இருக்குங்கிற தோப்புக்கு ஓனர்கிட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு உபயோகமான விவசாயத்துக்கு உபயோகமான இயந்திரங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க நமக்கு ரொம்ப நல்லது. வாங்க அவர்கிட்ட கான்டாக்ட் டீடைல் என்னன்னு கேட்டுக்கலாம். ஆனா உங்களுடைய தொடர்பு எண் மற்றும் உங்களுடைய நேம் எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா பாக்குறவங்களுக்கு ஈஸியா இருக்குங்கண்ணா.
சரி, நம்ம வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் Chennimalaiங்க, பக்கத்தில் ஒரு கிராமங்க. நம்ம வந்து தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரம் போட்டிருக்குங்க. தொடர்பு என்ன பார்த்தீங்கன்னா nine zero nine two nine two double zero four ஒன்னுங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை நீங்கள் கூப்பிடலாங்க.
சரிங்க,
சப்போஸ் யாருக்காச்சும் இந்த மிஷின் தேவைப்படுதுனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். பி டூ அட்டாச்மெண்ட்டில் டிராக்டரில் போட்டு ஓட்டுற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோங்க மிஷின்.
நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க,
இப்போ வந்து இது வேணுங்கிறவங்களும் உங்களுக்கு இது பண்ணிக்குவாங்க.
கான்டாக்ட் பண்ணலாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.